நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி எப்போதாவது வந்திருக்கும். சிவன் யார்? ஒரு கடவுளா? ஒரு மனிதனா? இல்லை நம்மள மாதிரி சாதாரண உயிரா? அல்லது பண்டைய கதைகளில் வரும் ஒரு கதாபாத்திரமா? இன்று நாம் பேசப்போகும் இந்தக் கதையில் உங்கள் வாழ்க்கை இட்செல்ப் ஒரு பயணமா மாறப்போகிறது. ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தில் அசைவை கிளப்பும். காரணம், இது சாதாரண பண்டிகை செய்திகள் அல்ல, இது உங்களை ஒரு ஆழ்ந்த தேடலுக்கு அழைக்கும் அழைப்பு. சிவனைப் பற்றி நம்மில் பலருக்கு தெரிந்தது, அவர் நீல நிற தோல் உடையவன், மூன்று கண்கள் உடையவன், கண்ணாடி போல் கூந்தல், நாகம் கழுத்தில் சுற்றியவன். ஆனால் இது உண்மையா? பழைய நாட்காட்டிகளில் நாம் காணும் அந்த சிவன் ஓவியம், அது உண்மையிலேயே சிவன் ஆகுமா? அல்லது அது மனித கற்பனையின் ஒரு உருவமா? உண்மையில் சிவன் என்பவன் உருவமற்றவன். அவர் மீது போட்டுள்ள நிறம், வடிவம், பாகுபாடு எல்லாம் மனித மனதின் உருவாக்கங்கள் மட்டுமே. காரணம், அவர் என்பவன் ஒரு பரம்பொருள். சிவ என்றால் என்ன தெரியுமா? அது எதுவும் இல்லாதது. ஆம், வெறுமை. வெறும் வெற்றிடமல்ல, ஆனால் அனைத்தையும் தன்னுள் அடக்கிய நிறைவு வாய்ந்த வெறுமை. அங்கேதான் விஞ்ஞானம் கூட ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உண்மை காத்திருக்கிறது. நாம் நினைப்பது போல ஒளி என்றால் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை. இருள்தான் என்றும் இருக்கும். அது பிறக்கும் முன் இருந்தது, இறந்த பிறகும் இருக்கும். அதுதான் நித்தியம். சிவன் என்பது அந்த நித்தியமான இருள். எந்த உருவமும் இல்லாத, எந்த காட்சியும் இல்லாத, ஆனால் அனைத்தையும் தன்னுள் கொள்ளும் வெறுமை. நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள், ஆதியோகி. அது யார்? அவர் உலகின் முதல் யோகி. மனிதனுக்கு உன்னை நீ அறிந்து கொள் என்ற அறிவை பரிமாறியவன். இமாலய மலையின் மடியில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் முதன் முதலாக யோக அறிவியல் உருக்குலைந்தது. அந்த அறிவை, அந்த உள் பயணத்தை உலகம் முழுவதும் பரப்பியவன்தான் ஆதியோகி. இன்று நம்மிடம் யோகா உள்ளது, பிராணாயாம் உள்ளது, தியானம் உள்ளது. இதெல்லாம் எப்படி வந்தது தெரியுமா? அந்த ஆதியோகியின் தன்னலமற்ற பணி மூலம்தான். இன்று விஞ்ஞானம் எதை சொல்கிறது தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை என்பது வெறுமை. நாம் நினைக்கும் பொருட்கள், விண்மீன்கள், கதிர்கள், இவை அனைத்தும் அந்த வெறுமையின் சிறிய நிகழ்வுகள் மட்டுமே. ஆனால் 1000 வருடங்களுக்கு முன் யார் இதை கண்டுபிடித்தார்? மனித உடலின் ஒவ்வொரு புள்ளியும் எந்த அளவு ஆழமான பலத்தைக் கொண்டது என்று யார் விவரித்தார்? சிவன். அவர் யோகி, ஆன்மீக அறிஞன், பரம்பொருள் ஆகிய மூன்றிலும் கலந்தவன். அதனால்தான் இந்திய ஆன்மீக கலாச்சாரம் அவரை ஒரு இறைமகுடம் சூட வைத்தது.
உண்மையில் சிவன் கடவுள் அல்ல, அவர் ஒரு மனிதன்தான். ஆனால் அவர் சாதாரண மனிதன் இல்லை, உச்சபட்சம் சென்ற மனிதன். அவர் தன்னுள் முழுமையாக இறங்கி மனித வாழ்வியல் எல்லா அம்சங்களையும் ஆராய்ந்தவன். அவர் உணர்ந்ததை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவன். அவர் உருவாக்கிய அறிவியல் முறைகள் எதுவும் சமய அடிப்படையில் இல்லை. அது நேரடியாக மனித உள் அனுபவத்திலிருந்து வந்தவை. யோகி ஒருவர் இந்த பிரபஞ்சத்தை தன்னுள் உணர்ந்திருக்கிறார் என்றால் அவர் ஒருவிதமான வெறுமையாக மாறியிருப்பார். ஏன் தெரியுமா? ஏதாவது ஒன்று ஆனவுடன் அது எல்லாவற்றையும் தன்னுள் கொள்ள முடியாது. உதாரணம், ஒரு பாத்திரம் உண்டு என்றால் அது ஒரு அளவுக்கே பொருள் கொள்ளும். ஆனால் வெறுமை என்றால் அது எல்லாவற்றையும் தன்னுள் கொள்ளும். அதனால்தான் சிவன் என்பது உருவம் இல்லாத உண்மை. அவர் யோகியின் உருவமும் உருவமற்ற பரம்பொருளும் இரண்டும் சேர்ந்த சந்திநிலை. இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் தயாரா? உங்கள் வாழ்வியல் எல்லா முகங்களை அறிந்து கொள்ள, உங்கள் உள் பயணத்தை தொடங்க, உங்கள் வாழ்வியல் உண்மையான பரிமாணத்தை அறிந்து கொள்ள நீங்கள் தயாரா? சிவன் உங்கள் வெளியில் இல்லை, அவர் உங்களுக்குள்தான். அவர் ஒரு கடவுள் இல்லை, அவர் ஒரு அனுபவம், ஒரு வாய்ப்பு, ஒரு திறப்பு. இந்த வீடியோவை முடிக்கும்போது உங்கள் உள்ளத்தில் அந்த வாசல் திறக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறு மின்னல் போல இருந்ததா? இது இன்னும் தொடங்கப் போகும் பெரிய பயணத்தின் கதவை திறக்கட்டும். Venki Views YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களிடம் இந்த வீடியோவை பகிருங்க. ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்குள் ஒரு சிவன் இருக்கிறார். அதை அறியும் பயணம் இன்றுதான் ஆரம்பம்.